அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பா.மித்ரன். நான் ராஜபாளையத்தில் உள்ள ஸ்ரீ ரமணா அகாடமி பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு வாகை தமிழ்ச்சங்கம் சார்பில் நடத்தப்படும் எதிர்காலத்தில் நான் என்ற தலைப்பில் எனக்கு பேச வாய்ப்பு அளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கும் எனது பள்ளிக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாட்டின் முன்னேற்றமானது அந்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை கொண்டே கணக்கிடப்படுகின்றது. ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் வங்கித்துறை மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு நாட்டின் வளர்ச்சி பாதைக்கு மிக முக்கியமான வங்கித்துறையின் மேலாளராக நான் வந்தால் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்துவேன் என்பதை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சிறுதுளி பெருவெள்ளம் என்ற பழமொழி சேமிப்பை குறிக்கும் பழமொழியாகும். சேமிப்பு இல்லா குடும்பம் கூரை இல்லா வீட்டிற்கு சமம் என்ற வாசகம் சேமிப்பு ஒரு குடும்பத்திற்கு எவ்வளவு முக்கியம் என்பதை குறிக்கிறது. அத்தகைய சேமிப்பிற்கு முதல் நண்ப மக்களுக்கு முதல் நண்பனாய் விளங்குவது வங்கித்துறையே ஆகும். இத்தகைய சேமிப்பின் பலன்களை நான் சந்திக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் எடுத்து உரைப்பேன். விவ வங்கித்துறையின் சேவைகள் அனைத்து மக்களிடமும் சென்றடைய அரசானது Jan Dhan account, U P I payment scheme போன்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் மாணவர்கள், குழந்தை மாணவர்கள், பொதுமக்கள், தொழிலாளர்கள் ஆகியவர்களுக்கும் பயன்படும் வகையில் புதிய புதிய திட்டங்கள் உள்ளன. இவை அனைத்து திட்டங்களும் தேவையான மக்களுக்கு சென்றடைந்து அவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய என்னால் இயன்றவரை முயற்சி செய்வேன். விவசாயி விவசாயம்தான் ஒரு நாட்டின் முதுகெலும்பாகும். அத்தகைய விவசாயிக அத்தகைய விவசாயிகளுக்கு குறைந்த க குறைந்த வட்டியுடன் கூடிய கடன் திட்டங்கள், மானியத்துடன் கூடிய கடன் திட்டங்கள் போன்றவற்றை அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்தகைய திட்டங்கள் அனைத்து விவசாயிகளிடமும் சென்றடைய என்னால் முய முடிந்த முயற்சியை மேற்கொள்வேன். மேலும் மாணவர்களுக்கு தேவைப்படும் கல்விக்கடன், சிறு குறு தொழில் முனைவோர்களுக்கு தேவைப்படும் தொழில் கடன், பொதுமக்களுக்கு தேவைப்படும் நகைக்கடன், வீட்டு வீட்டுக்கடன், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, இணைய வழி சேவை போன்ற மேம்பட்ட மேம்பட்ட சேவைகளின் சிறப்பம்சங்களை அனைத்து மக்களுக்கும் எடுத்துரைத்து தேவைப்பட்ட மக்கள் தகுதியுடையவரா இல்லையா என்று என்று பார்த்து அவர்கள் சட்டத்தின் சட்டத்தின் கீழ் உட்பட்டு அவர்களின் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். இப்பொழுது என் வீட்டின் அருகே உள்ள ஒரு குடும்பத்தின் உண்மை சம்பவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். எனது வீட்டின் அருகே எனது நண்பனின் குடும்பம் வசிக்கிறது. அங்கே அந்த குடும்பத்தில் என் எனது நண்பனின் தந்தைக்கு கொரோனா காலகட்டத்தில் வேலை போய்விட்டது. அந்த சமயத்தில் அவர்கள் மீ துன்பப்பட்டனர். பின்னாட்களில் அவர்கள் வங்கியின் கடன் பெற்று சிறு தொழில் ஒன்றை தொடங்கினார்கள். இப்பொழுது அவர்கள் நல்ல நிலையில் உள்ளனர். இதுதான் நான் பார்த்த ஒரு குடும்பம் கீழிருந்து வங்கியின் துணையோடு மேலுக்கு வந்த உண்மை சம்பவமாகும். இந்த உண்மை சம்பவமே எனக்கு வங்கித்துறையில் மேலாளராக வேண்டும் என்ற எண்ணத்தை விதைத்தது. சிறு வயது முதலே எனது தந்தை எனக்கு சேமிப்பின் முக்கியத்துவத்தை விளக்கியுள்ளார். அவர் உண்டியல் மூலம் எனக்கு சிறுக சிறுக சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தினார். இப்பொழுது நானும் வங்கியில் ஒரு சேமிப்பு கணக்கு ஆரம்பித்து அதன் மூலம் எனது சேமிப்பினை தொடர் தொடர்ந்து வருகிறேன். வங்கியில் ஏழா ஏராளமான கணக்குகள் உள்ளது என்பதை எனது தந்தை எனக்கு விளக்கியுள்ளார். அந்த கணக்குகளை கேட்க ஆர்வமுட்ட ஆர்வமுற்ற நான் வங்கியின் பால் ஈர்க்கப்பட்டு மேலும் அதன் அதன் மூலம் மக்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை தெரிந்து கொண்ட போது நான் எனது நான் வங்கியின் மேலாளராக வேண்டும் என்ற லட்சியத்துடன் லட்சியத்துடன் இருக்கிறேன். மேலும் எதிர்காலத்தில் நான் வங்கி மேலாளராவேன் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. எதிர்காலத்தில் நான் வங்கி மேலாளரானால் மக் மக்களுக்கும் நாட்டிற்கும் பணிபுரிய கிடை சேவை புரிய கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் மக்களின் பொருளா மக்களின் வாழ்க்கை தரம் மற்றும் நாட்டின் பொருளாதார மேம்பாட்டிற்கு பயன்படுத்தி நாட்டை வளரச் செய்வேன். நன்றி, வணக்கம்.